Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி பரோட்டாவோட வச்சு சாப்பிட போகிறேன். நீங்கள் நான், சப்பாத்தி, பரோட்டா, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 4 மீடியம் சைஸ் தக்காளி, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியும் 4 பல் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச தக்காளியை கட் பண்ணிவிட்டு ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்ச இஞ்சி சேர்த்துக்கலாம். 4 பல் பூண்டு எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் பெரிய சைஸ் பூண்டு எடுத்திருக்கேன். சின்ன சைஸ்னால் ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட டேஸ்ட்டுக்காக ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம நைஸ் விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ அடுத்து கடாய் ஹீட் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூட 2 பச்சை மிளகா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிற போகிறோம். இப்போ பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் கொஞ்சம் கூடயே சேர்த்துக்கோங்க. வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிடலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஆயில் ஒரு 2 செகண்ட் மட்டும் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஒரு 2 செகண்ட் நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா இஞ்சி பூண்டுலாம் பச்சையாக அரைச்சிருக்கோம். ஒரு 2 செகண்ட் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துக்கிற போகிறோம். நம்ம ஏற்கனவே வதக்கும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். இனி வந்து கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை மூடி போட்டு 10 நிமிஷம் வந்து கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதிச்சு கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இது கூட அடுத்த இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம 4 முட்டையை வேக வச்சுருக்கோம். அதை நீல ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா அதிக நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிச்சாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான நம்மளோட முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. பரோட்டாவோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சலாம். இதே போல் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.